ம்.
ஆ சொல்லுங்கம்மா.
மன்னிப்போட வாணி பாம்பு இணைய பக்கம் வேலை செய்யலையா?
பதிவு எடுக்கிறேன்.
ஆ சரி சரி. ஆ
ரீஃப்ரெஷ் பண்ணணும். ஒவ்வொரு தொகுப்பு முடிய ஒவ்வொன்று எடுக்கணும். நான்
ஆ நான் போட்டு பார்த்தேன், அதான் கேட்டேன்.
எடுக்கின்றேன். சரி, இப்போ சரி வந்துட்டு பாருங்க.
ஆ பார்க்க.
சரி, நன்றி. இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் இதோ வருகின்றது. எது எது? நேற்று கரிப்பு, இன்றைக்கு அரிப்பு.
அரிப்பு.
அரிப்பு அரிப்புன்னு போட்டிருந்து அரிப்பு
ம்.
அரிப்பு.
அரிப்பு அரிப்புன்றதை விட அந்த தோல் சொறி தோல் அரிக்கிறது மட்டும்தான் அந்த அகராதி புத்தகத்துல இருந்தது. வேற வேற
ஏன் எவ்வளவு இருக்கு அரிப்பு?
மண் அரிப்பு இருக்குது, கடல் வந்து தண்டைக்க மண் அரிக்கிறது இருக்குது,
மண் அரிப்பு, நீரரிப்பு, நில அரிப்பு, கரையான் அரிக்கிறது,
அரிப்பண்டு இடமும் இருக்கல்ல மன்னார்ல.
கரையான் அரிப்பு.
கரையான் புத்தகத்தை அரிக்கிறது.
ஓ, அந்த அரியன்றது நிறைய இருக்குது. அரிப்பு என்று சொல்லும்போது
அரிப்பு தான், அரிப்புன்னு சொல்றது.
அரி அரிப்போம், நாங்க மாவை அரிப்போம்
மாவுகள் அரிப்பம்.
ஆ எவ்வளவு?
அரிப்போம்.
சரி, ஒவ்வொருத்தர வாங்க சொல்லுங்க.
ஓ, அரிப்பு. இனிய காலை வணக்கம் திருமதி களவாணி அவர்களே, பாம்பு உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் இன்று அரிப்பு.
அரிப்பு
அரிப்பு என்னுடைய அரிப்பு 1175 ஆகிறது. அரிப்பு, இந்த அரிப்பு வந்து எங்களுடைய அந்த உடம்புகளில் தோல்கள் அதுல எல்லாம் அந்த ஒரு அரிப்பு வந்து கொண்டிருக்கும். அது ஏதா ஒரு இதைத்தான் சொல்லும், ஒரு ஒரு காரணத்துக்காக தான் அந்த அரிப்பு வருதுன்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அரிப்பு எந்த நேரம் அரிச்சு கொண்டே இருக்கிறது. அதை நாங்கள் சுரண்டி சுரண்டி அரிச்சு கொண்டிருப்போம். மற்றது அரிப்பென்ற ஒரு ஊரும் இருக்கிறது இலங்கையில, மன்னார் மாவட்டத்தில் அரிப்புத்துறை என்ற ஒரு ஊரும் இருக்கிறது. அரிப்பு.
ஆ
மற்றது அரிப்பு என்று சொல்லி ஒரு ஊர் இருக்கிறது.
ம் சொல்லியக்கா மேலே உயருங்க.
மற்றது
உங்களோட முகம் மட்டும் தந்துடு. நீங்கள் இதுக்கு செய்திருக்கிறீங்க. ஓகே.
கடல் மண்ணரிப்பு, கடல் பெருக்கெடுத்து மண்ணரிப்புகள் வந்தால் சில கிராமங்கள் நீரில் மூழ்கி இல்லாமலும் போயிருக்கிறது. உதாரணமாக தனுஷ்கோடியெல்லாம் இந்த கடல் இதால் அந்த அரிப்பு வந்ததால தான் அந்த கடல் பகுதிகளெல்லாம் மூடப்பட்டு இருந்தது.
கடல் ம்
மற்றது அரி என்று சொல்வது திருமாலையும் இந்திரனையும்.
நீங்கள் அரி இல்லை, அரிப்பு தான் இன்றைக்கு. நீங்கள் அரிப்புக்குள்ளே நில்லுங்க, அரியில போக வேண்டாம்.
அரிப்பு தானா? அப்ப சரி, அரிப்பு நாங்க
என்றா சிங்கத்துக்கும் வரும் இல்ல, அது இல்லை.
ம்.
அது வராது.
அது வராது.
அரிப்பு மட்டுக்குள்ள நில்லுங்க. அரி ஏண்டாங்கால் நிறைய அரி தரையில் அரிப்பு தான்.
அரிப்பு தான். அரிப்பு நாங்க அது என்ன சொல்ற, அரிப்புண்டா நாங்க அரிச்செடுக்கிறதுன்னு சொல்ல அதுதானே. இப்ப அரிச்செடுக்கிறது
கடவுளே, உங்களுக்கு அரிப்பு தெரியாம. சரி, ஓகே. இப்போ மற்றவர்கள் சொல்றதை கேளுங்க.
வணக்கம் வாணி. நான் திரட்டா வாணி?
ம் ம்
சொல்லுங்க பாப்போம். அரிப்பு.
சொல்லிட்டீங்களா நீங்க?
ஓ, நான் சொல்லிட்டேன்.
இன்றைய பாமுக பொருள் செவ்வாய்க்கிழமைக்குரியது 5055.
நீங்கள் சாப்பிட்டுட்டு சொல்லுங்க. அதுக்குள்ள சொல்லி அக்கா சொல்லட்டும், அவசரப்படாதீங்க.
ஓ, அவசரப்படாதீங்க.
ஆ பிறகு ஏறிடும்.
நேமிசக்கா சொல்லி முடிஞ்சுதா?
நான் அதான் சும்மா அது வந்து பச்சை மரம் நிறத்துக்கெல்லாம் அரிப்பண்டு தான் இருக்குது பேர்.
ஓ, அது மரங்கள் அரிக்கிறது.
மரங்கள் பச்சை நிறத்தில் நிறங்கள் எல்லாம் இந்த இருக்கு. மற்றது பூச்சி அரிப்பு, பூச்சி அரிக்கிறது சொல்வார்கள். இந்த மரங்கள் தளவாடங்களை எல்லாம் பூச்சி அரிச்சு கொண்டிருக்கிறது, பூச்சி அரிப்பு, பூச்சி அரிப்புன்னு சொல்லுவார்கள். மற்றது மற்ற அரியணை சிம்மாசனம் எல்லாம் அரிப்புன்னு தான் சொல்லுவார்கள் போல இருக்குது.
இல்லை இல்லை, அரி வேறு, அரியணை வேறு, அரிப்பு வேறு.
அது
சரியா?
அரிப்பு.
அரிப்பு வேறா?
இப்ப
நான் வாணி.
ம்.
அரிப்பு.
மண்ணுகளை வாணி அந்த சீமெந்து வேலை செய்யக்குள்ள அரிக்கிறது இருக்குது. அரிப்பு மண்ணுகளை வந்து அரிச்சு கொடுக்கறதுக்கு அரிப்புன்னு சொல்லிக்கணும். நானும் முதல் மன்னார்ல இடம் இருக்கு அரிப்பு இருக்குன்றதுலதான் அது எடுத்திருந்தேன்.
வினைச்சொல் அந்த
மற்றது நிறைய அரிப்புகள் வந்துட்டுது. மற்ற சீலைகளுக்கு ஓட்ட விழுந்தாலும் சொல்லுவோம் நாங்கள் என்ன அரிச்சு போட்டுதுன்னு சொல்லி.
பூச்சி அரிச்சு போட்டுதான் சொல்லுவோம். பூச்சி அரிச்சு
அது அரிப்பு என்று சொல்றது. அரிப்புல நிறைய இந்த ஐட்டங்கள்.
இந்த வினைச்சொல்லில் தான் நாங்கள் எடுக்கணும். பேர் சொல்லில் எடுக்காம வினைச்சொல்லில் தான் இந்த அரிப்பு வருகிறது. அரிப்பு வினைச்சொல் தான்.
பெயர் சொல் வினை சொல்ல இல்ல, அரிப்பு என்றால் ஒன்றுதான்.
நான் ஒன்று ஒன்று சொல்லிட்டு விடைபெறுகிறேன்.
அதுக்கு அரிப்பை சொல்ல விட்டுட்டு நீங்கள் அரிய சொன்னால் அது சிங்கத்துக்கும் வந்துடும். இல்லை,
அது நான் அந்த அரியன்றதுல தான், அரியன்றதுல நான் வந்தேன். ஆனா அரிப்பு
இல்ல இல்ல, அரிமா, அது அரிமா, சிங்கம்
நோ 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 no,
வினைச்சொல் தான்.
என்றா அரிமா.
பெயர் சொல் வந்து
அது இல்ல, அது இல்ல, அது இல்ல, அது இல்ல தானே.
அது வராது, அது வராது நேவிசக்கு.
இப்ப கரிப்பண்டு சொன்னா கறிக்கு நாங்கள் சொல்ல முடியாது இல்லக்கா.
அரியெல்லாம். ஓ, அது கரிப்பு நேற்று சொன்னேன் தானே கரிப்பு.
அது கறி வராது தானே. அப்ப கரிப்பு அரிப்புண்டா அரிப்புக்கானது. இப்ப
சரியா ஜெயமலா அவர்கள் வெளிக்கிட வேணுமா இருக்கும்.
வாணி
சரி,
ஜெயமலா அவர்கள்
நிலங்கள்ல அரிக்கிறது.
இல்ல இல்ல, நான் வெளிக்கிடையில நான் ஒன்று ஒன்று சொல்லிட்டு போறேன். அந்த அரிசி அரிசி அரிக்கிறது எடுக்கிறாங்களா, கல் இருக்குமான்னு சொல்லி அதே மாதிரி அரிக்கிறது, அந்த அரிசி
ஓ,
ஆமா,
அரிக்கிறது,
அரிசி அரிக்க பருப்பு
அரித்தட்டு
அரிச்சு எடுக்கிறது.
அரிக்கிறது
பருப்பரிக்கிறது.
அது அது
அந்த காலத்துல எல்லாம் அரிப்பு தானே.
ஐயோ,
பருப்பு அந்த கல்லு எழுதல் இருந்தா நாங்கள் அப்படி மேலால எடுத்து எடுத்து அரிச்சு எடுக்கிறோன்னு சொல்லி சொல்றோம்.
ஆ அரிக்கிறது.
மாவை இடிச்சு போட்டு கப்பிய இது அரிச்சு போட்டு கப்பி அரிதட்டால அரிக்கிறது.
அரித்தட்டால.
சரி, ஜெயநாடு அவர்கள் சொல்லுங்க.
அரிப்பு அந்த
வணக்கம் வாணி. இல்லை, பாமுகர்களுக்கு வணக்கம். இன்றைய பாமுக பொருட்கள் செவ்வாய்க்கிழமைக்குரியது 5055. அரிப்பு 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 உடம்பில் தோலில் ஏற்படும் நோய், அது அரிப்பு அரிப்பு என்று சொல்வார்கள். அந்த நோய் வந்து அரிப்பண்டு இந்த சொறி சிரங்கு மாதிரி இருக்கும். அந்த அரிப்பு வந்து கடிக்கிறது, அது அரிப்பு. சல்லடை அரிப்பான் அரிப்பான் என்று சொல்வது அதை நல்லவற்றை எடுத்துவிட்டு கழிவுகளை அரித்து எடுப்பது அரிப்பு. இந்த நாங்கள் அரிதட்டன்னு சொல்கிறோம் நாங்கள் அதை அரிப்பு. சினங்கொண்டவர்களே அரிப்பால் கஷ்டப்படுவார்கள். அது ஒன்று இருக்குது, கஷ்டப்படுகிறன்னு ஒன்று இருக்குது. அரிப்பு மலைநாடுகளில் மண் அரிப்பு ஏற்பட்டு மழை பெய்யும், அதனால் மரணங்கள் ஏற்படுவது என்று அரிப்பு. கடலலைகளால் கடற்கரையில் அரிப்பு ஏற்பட்டு கரையோர வீடுகளெல்லாம் அழிவை தேடுகின்றது. அரிப்பு. தோலில் அரிப்பு ஏற்பட்டால் சொறிய வேண்டி வரும், அதனால் நகவிஷத்தால் புண்களாக்கி விடும். அரிப்பு. புத்தகங்களை கரையான்கள் அரித்து அரிப்பு ஏற்படுத்திவிடும். அரிப்பு. நாங்கள் அரிசியை கழுவும் போது அதுக்குள்ளே இருக்கிற கல்லை கல்லரி சட்டியால் அதை எடுத்து அந்த கல்லையும் அரிசியையும் வேறாக்கி எடுப்போம். அவ்வளவுதான் நான் எடுத்தேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வினைச்சொல்.
வணக்கம் வாணி.
ஓம்.
ஆம், நானும் புத்தகங்கள் முன்பு இலங்கையில் கரையான் அரித்து அதை பார்த்த ஞாபகங்கள் உண்டு. அடுத்தது கல்லை அரிசியிலிருந்து கல்லை அரித்தெடுப்போம். மற்றது மண் சரிவு அரிப்பு ஏற்பட்டு பல இடங்கள் மறைந்து விட்டன. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ராஜினி அக்கா வணக்கம்.
வணக்கம். எல்லா அரிப்பும் வந்து விட்டது. எனக்கு அந்த அரிக்கிற அன்றைக்கு அந்த அரிக்கஞ்சட்டியில அந்த அரிதட்டில வச்சு அரிக்கிறது கோப்பியை இலங்கையில இருந்த கோப்பி தூள் கொண்டு வந்தது. அந்த அந்த அப்பெல்லாம் அதுக்குள்ள வேர்க்கம்பை போட்டு தாச்சியில போட்டு சூடாக்கிட்டு அரிதட்டில் போட்டு அரிச்சா அந்த அடிக்கால தீய கொண்டு அந்த தட்டுச்சு.
அது கொட்டன் துணியில வச்சு தான் அரிப்பார்கள். அத கவனம் அந்த அதுக்குள்ள இருக்கிற
ஆ
மல்
அந்த இதுகள் போகாம என்ன சொல்றது?
கப்பி கப்பி
கப்பி. கப்பிகள் போகாம இருக்க அங்க அந்த காலத்துல.
இல்ல, அந்த ஒரு நாலு
இப்ப இதெல்லாம் பஞ்சு வந்துட்டுது.
அரிதட்டு
இப்ப வர இருக்கிற Vaani 4-5 தட்டு இருக்கு. நான் சின்ன பெருசு பெருசுண்டு இருக்குது. இங்க தனியா ஒரு அரிதட்டு இல்ல.
அரிதட்டு கோப்பி
அது எத்தனை வருஷமா நாங்க பாவிச்சு மாறிச்சனாக்க அது இருக்கா அப்படி நடந்தது.
கோப்பி அரிக்கிறதுக்குன்னு ஒரு அரிதட்டு மெல்லிய கண் வரும், மெல்லிய மெல்லிசா இருக்குது.
ஓ! சின்ன குட்டி குட்டி இருக்கு.
அதால தான் நான் அரிக்கிறேன். அதால
ஆ, ஓ, ஓ.
அதுல போகாது.
அது
ஆனா அநேகமா இவங்க அம்மம்மாலாம் என்ன செய்வாருன்னா, நல்ல ஒரு கொட்டன் துணி இருக்குத்தானே, பருத்தி துணி இல்ல வெள்ள துணி எடுத்து அதுக்குள்ள போட்டு, அத பக்குவமா செய்வார்கள் அத.
அதாவது கொட்டுமா தூள் கோபி தூள்.
அந்த கண்ணற மாதிரி இருக்குத்தானே பட்டு மாதிரி.
பட்டு
அந்த அத வேட்டி அது அப்படி
மல்
நெட் மாதிரி.
பக்குவமா செய்த காலங்கள் அப்ப. பார்த்து பார்த்து செய்தார்கள்.
மல் துணி மாதிரி, மல் துணி மாதிரி எங்கட வீட்டு அந்த
ம். ஆ.
மற்றது அரிப்பு என்ற ஒரு இடமும் இருக்குத்தானே ஊர் என்ன அரிப்புத்துறை அரிப்பு
ஆமாம்.
ஓ துறை
நேவிசரன் சொன்னா மன்னார்ல இருக்கா?
மண்ணார்ல போனா
மன்னார்ல இருக்கான்னு சொன்னார்.
மன்னார்ல இருக்குது அரிப்புத்துறை. அதுல அங்க
ம்.
மற்றது எந்த நேரமும் சில பேருக்கு அந்த ஒரு அந்த கறியைத்தான் எந்தன்னு சொல்லினா எந்த நேரமும் அரிப்பா இருக்குதுன்னு சொல்லி.
அரிப்பாஞ்சல்லுன்னு சொல்லுவாங்க.
அடிக்கிறது அரிக்கிறது அலர்ஜிக்கு அந்த வந்தாலும் அரிக்கிறது கடிக்கும் கடிச்சு கொண்டு.
அரிப்பாஞ்சல்லு அரிப்பாஞ்சல்லு மாதிரி இந்த நேரம் அரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அரியண்டமா இருக்குது அப்படிலாம் சொல்லுவாருல்ல. சரியான அரியண்டமா இருக்குது, அரிப்பாஞ்சல்லு மாதிரி அரிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லுவாரு தானே.
ம். ம்.
அரிப்பாஞ்சல்லு.
மற்ற கொறிக்கிறதையும் இப்படித்தான் சொல்லுவாரு. எந்த நேரம் கொறிச்சு அரிச்சு கொண்டு திரியுது என்று சொல்லி, சாப்பிட்டு கொண்டு திரியிறார்கள்னு சொல்லுவார்கள். அரிப்பு. ம். இப்ப அந்த பருப்பு, அரிசி எல்லாம் அரிக்கிற காலமெல்லாம் சில இடங்கள்ல இருக்குதான், இல்லையாண்டு இல்ல.
அதெல்லாம்
ஆனால் இப்ப எல்லாம் பாக்கெட் பண்ணி இங்கே சொல்லல, அங்கேயே இல்லையாம் இப்ப.
சுலாக பாருங்க, இங்க வந்து ராக்கள்லாம் இல்ல. அந்த ஓலையில செய்ததெல்லாம் அந்த பூசணிக்காய் கொழுவி இருக்கு சுலாகா அப்படின்னு ஒரு நாளும் அதை புடைச்சதை நான் காணேன். அந்த
அதுவும் இல்ல. மற்ற புடைக்கிறது இப்ப எல்லாம் வேற வேறயாம்.
எல்லாம் விற்கிறவர்கள்.
உமி வேற, கல்லு வேற, கல்லு வேற எல்லாம் போகுதாம். இப்ப அப்படியான மிஷின் எல்லாம் வந்துட்டுதாம் இப்ப.
அதான் இல்லாட்டி அங்க அரிசி என்ன கல்லு, நிறைய கல் இருக்கும். அரிசி அரிசி அரிசி
என் பருப்புக்குள்ள பெரிய பெரிய கல்லு கிடக்கும்.
பெரிய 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 கல்லு கிடக்கும்.
ம்.
இப்ப அதெல்லாம் இங்க இல்லை தானே, சும்மா நாங்க கழுவி போட்டு போடுறோம், அரிக்கிறது இல்லை.
இல்ல, இல்ல இங்க இல்ல, அங்கேயும் இல்ல தான் இப்ப. அங்க சில இடங்கள்ல இல்லாம இல்ல இருக்குத்தான்.
அங்க எல்லாம் கணக்கு இருக்கும். அங்க இப்ப மிளகு எடுத்து போட்டா அதுக்குள்ள குழுப்பையெல்லாம் கணக்கு கிடக்கும்.
ஏன் அந்த இலங்கையில இருந்த அந்த தூள் சரியான ஒரு சின்ன இறால் கருவாடு இருக்குல்ல, சரியான தூளா இருக்கும் சின்னன்.
குறும்பு.
அதை சொல்ற அந்த இது இதழக்க போட்டா நல்லா இருக்கும். சம்பலுக்கு எல்லாட்டிக்கு சம்பல் அடிக்க மரக்கறி கத்திரிக்காய் கறியாச்சிக்க கருவாடு முதல்ல சில பேர் அதை போடுவினோம். நான் அதை கொண்டு வந்து கழுவி போட்டு போடுக அடியில மண் இருக்கும். ஆனா ஒரு தடவை அரிக்க அதை கழுவுற இல்லை, அப்படியே தான் எடுத்து நானும் பார்த்தேன்.
இல்ல மண் இருக்கும். மண்
கருப்பு மண்ணா இருக்கும், கருப்பா தெரியுது.
ரெண்டாவது அந்த ஓப்பனா தானே காய போடுறது. பெரிய படங்கு போட்டு போடுவாரு.
அரிப்புக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. சினம், அதாவது கோபம், மற்றது குற்றம்.
சின்ன நான் சொன்னேன். நான் சொன்னேன் சின்ன மன்ற இருக்கிற சொல்லு.
குற்றம் ரெண்டு சொல்லு எக்ஸ்ட்ராவா இருக்கு. மற்ற எல்லா அரிப்பும் ஒன்றுக்கு தான் வருது.
குற்றத்துக்கும் அரிப்பன்.
ஆனா இது எக்ஸ்ட்ராவா இருக்கு.
உண்டு. ஓ! செயற்பாடு தான் அந்த அரிப்புன்றது. மற்றது இன்னும் சொறிகிறது அது வேற ஒரு அரிப்பு.
ஓ ஓ சினம். அது தினாவு வேண்டா சொறி ரெண்டு அர்த்தம். தினாவு அது புது சொல்லுண்டை பார்த்தனா.
ஓ! தினவு. ஆ.
தினாவுன்றது சொறி, சொறிகிறது.
சாரி. Okay, okay.
அதுக்கு தினாவுன்னு இருக்குது.
ஆ.
இந்த வினைச்சொல்லு தான், வினைச்சொல்லுக்குத்தான் நாங்க எடுக்கணும். அரிப்பு வினைச்சொல், பெயர் சொல்லுக்கு தான் அந்த
சொல்லி இருக்குதானே?
இல்ல இல்ல, வினை சொல்லு பெயர் சொல்லும் இருக்கு. இப்ப குற்றம்ன்றது பெயர் சொல்லு தானே.
இருக்கு அதுல.
குற்றம், சினம், கோபம்ன்றதும் இருக்கு.
ஆ.
அதுக்கும் இருக்கு அந்த அர்த்தம்.
ம். இப்ப அநேகமா இப்ப மழைக்காலங்கள்ல மண் சரிவு ஏற்படுது. மண் அரிப்பு ஏற்படும் என்ன?
ம்.
அப்ப மண் அரிப்பு.
கூந்தலுக்கும் அரிப்பு, கூந்தல் முடி, கூந்தலுக்கும் அரிப்பு இருக்குது.
மண்ணுகளை சொல்றேன், மண் அரிப்பு
கூந்தலுக்கும் அரிப்புண்டு இருக்குது. அரிப்பு கூந்தலன்னு இருக்குது.
எது சோம்பலா?
தலைமயிர், கூந்தல், கூந்தல் நம்முடைய தலைமயிர் கூந்தல்,
ம், ம், ம்.
அதுக்கும் அரிப்பு.
நாங்கள் தலை கடிக்குதுண்டா சொல்லுவோம் தானே, அடிச்சு கொண்டு தலை அதுக்கா இருக்கு.
கூந்தல்.
பேச்சு தமிழ்ல சொல்லுவோமா. நன்றி.
சரி.
தினக்கவியின் தாங்கத்துடன்.
நந்தரவா.
ஓ.
பாமுக உறவுகளுக்கும் திருநடாமானவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி 523 சத்தம் வருகுதா இப்ப?
ஓ.
523 களிமண், களிமண்ணை பற்றி எழுதியிருக்கிறேன்.
வந்து இருக்கிறாங்க. சரி.
குயவனின் கைப்பட்டு மிதிபட்டு அடிபட்டு,
வீடியோ
ஓ பொறுங்க, பொறுங்க. இவர் கழிச்சு கொண்டிருக்கிற பொறுங்க நான் நிப்பாட்டு.
வீடியோ போடணும்.
பொறுங்கோ எங்க? ஆ.
வீடியோல வாங்கும்.
வீடியோல வராம வர இன்டர்வியூ பண்றதா? சரி சொல்லுங்க. சாரி தாருங்கள்.
குயவனின் கைப்பட்டு மிதிபட்டு அடிபட்டு அழகான மண்கலமாய் கலைஞர் களிமண்ணை பற்றி எடுக்கிறேன்னா, குயவனின் கைப்பட்டு மிதிபட்டு அடிபட்டு அழகான மண்கலமாய் கலைஞரின் கைப்பட்டு சின்ன சின்ன பொம்மைகளாய் வினை தீர்க்கும் விநாயகருமாய் இல்லத்தரசிகள் கைப்பட்டு அடுக்கலைகள் அலங்காரமாய் மெழுகப்பட்டு, இல்லத்தரசிகள் கைப்பட்டு அடுக்கலைகள் அலங்காரமாய் மெழுகப்பட்டு பாவனைக்கு ஏற்ற களிமண். இது பாவனைக்கு ஏற்ற களிமண். சேற்று மண்ணாய் மூளையில் களிமண் பூச்சி பயனற்று பரிதவிக்கும் பரிதாபம் நடக்கும் போது நாமெல்லாம் களிமண்களே. சேற்று மண்ணால் மூளையில் களிமண் பூச்சி பயனற்று பரிதவிக்கும் பரிதாபம் நடக்கும் போது நாமெல்லாம் களிமண்ணே, நாமெல்லாம் களிமண்ணே. நன்றி, வணக்கம்.
அது கடைச்சா களிமண்ல ஒண்ணு சேர்த்துங்க. ம்.
நமக்கு மண்ணில் என்ன களிமண் அடைஞ்சு போயிருக்கேன்னு கேட்பாங்க. மண்ணில் மூளை இல்லையா, களிமண் பூசி களிமண் அடைஞ்சிருக்குன்னு கேட்பாங்க. ஏன்னா ஒரு சில சொல்லிட்டோம்டா களிமண் மண்டா மூளையில களிமண் பூசி இருக்குன்னு கேட்பாங்க.
ம். அப்படித்தான் சொல்றதா? அப்படித்தான் சொல்லுவார்கள். மூளைக்குள்ள களிமண் இருக்கும்ன்ட்டு.
அதான் சொல்றேன்,
சரி.
களிமண் களிமண் தான் இருக்கு.
ஜானன் சார் வணக்கம்.
சத்தம் விளங்கல, சத்தம்
மியூட் மியூட் மியூட். நான் போட்டு விட்டுட்டேன். நீங்கள் அங்கே கதை கேட்க. வீடியோவில் வராமல் வேறு இதில் வரதாம் இன்டர்வியூ எடுக்கிறவர். இதை சொல்ல வேண்டி கிடக்கு.
என்ன?
மியூட் அடுங்க.
வாணி.
ஆ.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
வணக்கம் பாமுக உறவுகளே. தினமொரு பாமுக செவ்வாய்க்கிழமைக்குரியது 2097வது ஆக்கமாகும். விதைகள் தூங்குமா? விதைகள் தூங்குமா? மண்ணில் பறவைகள் எச்சம் போட்ட விதைகள் மழையை கண்டதும் விதைகள் புதையுமா? விழித்து வெடித்து முளைத்து விருட்சமாகி வளர்ந்து உயர்ந்து பலன் கொடுத்து தன் சந்ததியை பெருக்குமா? மழையை கண்டதும் விதைகள் புதையுமா? விழித்து வெடித்து முளைத்து விருட்சமாகி வளர்ந்து உயர்ந்து பலன் கொடுத்து தன் சந்ததியை பெருக்குமா? தாய்மரம் தழைத்த மண்ணை தாம் தாங்கி நிழல் கொடுத்து, தாய்மரம் தழைத்த மண்ணை தாம் தாம் தாங்கி நிழல் கொடுத்து மானிடர்களுக்கு கனி கொடுத்து தம் சந்ததியை தழைக்க, மானிடர்களுக்கு கனி கொடுத்து தம் சந்ததி தழைக்க மீண்டும் மண்ணில் புதைந்து வளம் பெற வழி செய்யும். மீண்டும் மண்ணில் புதைந்து தம் சந்ததி தழைக்க மீண்டும் மண்ணில் புதைந்து வளம் பெற வழி செய்யும். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. வணக்கம். சிவதர்சனி ராகன் அவர்கள் வாங்க. வணக்கம். உங்களோட வர இன்னும் வர காண இல்லை. அன்றைக்கு வர வேண்டியவர்.
வணக்கம். தினக்கவி 2244 சிவகிருஷ்ண ராகவன்
ஆறு மணி.
உங்களோட விருந்தினர் இன்னும் வர இல்லை.
சுவிட்சர்லாந்திலிருந்து. அழகியல். விழியெனும் ஒளியதன் விருப்புடை ஈர்ப்பாகும் மொழிதனை வரிக்கின்ற வளைவுகள் அழகாகும். விழியெனும் ஒளியதன் விருப்புடை ஈர்ப்பாகும் மொழிதனை வரிக்கின்ற வளைவுகள் அழகாகும். தளிர்களும் பனியினில் நனைவது கனிவாகும் கதிரவன் கரமதை விரித்திட புலர்வாகும். தளிர்களும் பனியினில் நனைவது கனிவாகும் கதிரவன் கரமதை விரித்திட புலர்வாகும். உடையதும் நடையினில் உற்சாகம் நிறைவாகும். உடையதும் நடையினில் உற்சாகம் நிறைவாகும். மழை தரும் சிலிர்ப்பிலே மலர்களும் நகைப்பாகும். மழை தரும் சிலிர்ப்பிலே மலர்களும் நகைப்பாகும். விழியெனும் ஒளியதன் விருப்புடை ஈர்ப்பாகும் அழகியல். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஆ, காது அடைச்சு போச்சு. இல்லை, பாட்டு ஜம்ப் பண்ணிட்டு. நன்றி, வணக்கம். தட்டு கொடுப்பு தாங்கோ.
ஆமாம், நானும் கவிதை கேட்டிருந்தேன். அழகியலை பற்றி சிவதர்சினி அவர்கள் அழகாக வர்ணித்திருந்தார்கள். நல்ல அழகான நடையாக இருந்தது கவிநடை. சிறப்பான வாழ்த்துக்கள். வியாக்காவும் விதைகள் தூங்குமா, காகங்கள் குருவிகள் எச்சம் போட்டு இது விதைகள் வந்து அதுவும் பல மரங்களை கொண்டு வந்து மிகவும் சிறப்பு வளர்ந்து பயன் தருகிறது. விதைகள் தூங்குமா என்று அதுவும் நல்ல அழகாக இருந்தது. நானும் களிமண், நாங்கள்லாம் என்னதான் செய்தாலும் கடைசியில் களிமண் மாதிரி மண்டையில் களிமண் இல்லாத செயல்களும் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆகவே களிமண்ணை பற்றி நானும் எழுதியிருந்தேன்.
ஏன் அப்படி சொல்றீங்க? கடும் களி மண்டையில களிமண் வருமா?
சில நேரத்தில் செய்கைகள் களிமண் மாதிரி முட்டாள்தனம்.
இல்ல, வயது போக தான் அனுபவங்கள் கூட வர தெரியுமா உங்களுக்கு?
எங்களை நாங்களே தாழ்த்தக்கூடாது, பெருமைப்படணும்.
சில விஷயங்களை முட்டாள்தனமாக செய்துட்டு வாங்குறது ஆனால் களிமண்ணை
சரி. மண்டைக்குள்ள களிமண் வருதுன்னு படியாதாக்களை ஆசிரியர் சொல்லுவார், என்ன களிமண் மண்டைக்குள்ள இருக்காண்டு. அப்படி இல்லை, நீங்க எல்லாம் அங்க இவ்வளவு இதுகளோட இருக்கீங்களா அப்படி சொல்லக்கூடாது.
களிமண்ணை வந்து
வயது போக போக அறிவுகள் கூடுமை, அனுபவங்கள் வறுமை ஒழிய குறையாது ஒரு நாள்.
ம். ஜெயமலா அவர்களா?
ஓகே, நானும் இருவருடைய கவிதையும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
அழகிய
மூவர் மூவர்.
ஓ, நான் ஒரு ஆளுடைய தவறு அதுக்குள்ள வந்து போயிட்டேன். சிவதர்சினி.
சிவரசன் வந்து போயிட்டாரோ?
அழகியலை பற்றி சொல்லி.
சிவதர்சினி நான் கேட்கல. ஓகே, ஒரு பெல்லொண்டு அடிக்குது.
வந்தவரா?
ஓகே, நான் சிறப்பான வாழ்த்துக்கள் இருவருக்குமா.
ஆ, நன்றி நன்றி.
வணக்கம் வாணி, நீங்க போயிட்டு வாங்க. வணக்கம் வாணி. அழகியலை பற்றி சிவதர்சி ராகவன் தந்திருந்தா கண்டைகளை களிமண் பற்றி நியூஸ் பிலிம் தந்திருந்தார்.
வணக்கம் அனைவருக்கும். நம் பத்மினி கமலானந்தன்.
விதைகள் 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 தூங்குமா என்று ஜெயா நடேசன் தந்திருந்தார். பொருட்சொல் தந்தவர்களுக்கும் தினக்கவி தந்தவர்களுக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ளும். நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணிமோகன். நான் இடையில வந்தேன்.
Good afternoon.
Good afternoon.
Okay.
அனைவருக்கும் கவிதை தந்த அனைவருக்கும் வாழ்த்துக்கள் கூறுகிறேன்.
உங்களுக்கு பயிற்சியை விட நித்திரை முக்கியமாக போச்சு. நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. உங்களோட உடம்புல முதல்ல அக்கறை செலுத்துங்க, பிறகு வடிவா நித்திரை கொள்ளலாம்.
ஆமா.
ஏற்கனவே வராத்துக்கு பயன் அடிக்கணும்.
இல்ல கை
அப்புறம் உடம்புல உண்டன்னா நித்திரையும் வராது பாருங்க.
இல்ல ஒரு கையொன்று சரியான உழவு வாணிமோகன் ஒரு கை.
ராப்பால ராப்பால பேரை கிழித்து விடணும் ஆசிரியர்.
அதால எனக்கு எழும்ப முடியாம போச்சு. சாமத்துல எழும்பி பரிசிட்டமால் போட்டுட்டு படுத்ததுல இந்த இடையில குழம்பினால் கொஞ்சம் பிந்துது எலும்ப.
இல்லை, அது நீங்கள் பழக்கப்படுத்தி கொள்ளணும். இன்றைக்கு வேலை என்ன வைங்களேன், உங்களுக்கு அந்த டைமுக்கு 9 மணிக்கு வேலை.
ஆமா.
ஆ, ஜெயானடசன் அவர்களும் வாரவரும் படுற பாடு கடவுளே. ம்.
அது அந்த இது மியூட் பண்ணிட்டு போகணும்.
இல்லை, அவர்கள் எங்கேயோ நான் நினைக்கிறேன் மற்ற ரேடியோக்களில் அந்த போகிற மாதிரி நினைக்கிறார்கள் போல. இது ஜூமில் வரணும், வீடியோ போடணும், அது தெரியாமல் இருக்கிறார்கள்.
ம், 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 ம்.
ஒன்றும் பண்ண முடியாது. ஓ சரி, நன்றி. தட்டி கொண்டு போ.
நன்றி அனைவருக்கும்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் மணி. நானும் கேட்டு வந்தேன். சிவதர்சினி அவர்களுக்கும் ஞானேசன் அவர்களுக்கும் நேசர் அவர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறுகிறேன். தினக்கவி.
நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.
மிக்க நன்றி. எங்க வீட்டை வெளில அடிச்சவர் வீட்டுக்குள்ள வர இல்லை ஜெயமலா அவர்களே.
இல்ல, அது பார்சல் வந்தது. பார்சல் வந்து அதை டக்குன்னு போய் பண்ணி வந்து வச்சுட்டு வந்தேன்.
கதவை திறந்து போடி. இப்பதான் உங்களோட சிட்டிங் ரூம் தெரியுது எங்களுக்கு, அழகா இருக்கு. வளவே பேக்ரவுண்ட்ல வர நீங்க.
தெரியுதா?
ம்.
ம். அது பின்னுக்கு இது போட்டாதபடி அந்த முன்னுக்கு திரை இழுக்காதபடியா கருப்பா ஒன்று இதா தெரியுது உங்களுக்கு.
சரி. அதில் இது கொஞ்சம் பரவாயில்ல. ம். என்ன ஜேர்னலிஸ்ட் அவர்கள் நடக்குது? வருவாரா வர மாட்டாரா? சரி, நான் மியூட்டில் விட்டுட்டேன். இப்போ வாசிப்பரும்பு அவர்கள் 2 கிழமையாக காணோம். பிரான்ஸ்ல இருந்து வர 2 பேரை. ஆகவே தரணிக்கா இருக்கிறார், அவர் இணைக்கின்றேன். விருந்தினர் வரும் வரைக்கும் நேரத்துடன் ஓடிச் செல்வோம்.
மியூட் இருக்காம கதைக்கலாம்.
தரணிக்கா வாங்கோ, அவர் ஒரு ஆள் தான் வாரார்.
அனைவருக்கும் வாசிப்போம். எனது பெயர் இரவி. எனது இணைபிரியா நண்பனின் பெயர் குமர். நாங்கள் ஏழாம் வகுப்பில் படிக்கிறோம். எனக்கு ஒரு தம்பியும் இரண்டு அக்காமாரும் இருக்கின்றனர். குமருக்கு ஒரு தம்பி மட்டும் தான் உண்டு. மாலையில் நாங்கள் அயலுள்ள பிள்ளைகளுடன் சேர்ந்து உதைபந்து அல்லது கிரிக்கெட் விளையாடுவோம். குமர் ஒரு நாயை வளர்க்கிறார். அதன் பெயர் சீனி. அதுவும் ஆடுதிடலில் எங்களோடு ஓடி விளையாடும்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் எங்கள் மண் பற்றி வாசிக்க போறேன். இலங்கை மண்ணில் தமிழர் வரலாற்றில் பல தமிழ் மன்னர்களின் வீரஞ்செறிந்த வரலாறுகள் காணப்படுகின்றன. அவற்றுள் எமக்கு கிடைத்த வரலாறுகள் மிகச் சிலவே. அந்த வகையில் ஈழத்தில் தலைச்சிறந்த ஆட்சி செய்த மன்னர்களில் எல்லாள மாமன்னன், சங்கிலியன், கைலைவன்னியன்,
மன்னர்களில்
எல்லாளன்
பண்டாரவன்னியன் போன்றோர் குறிப்பிடத்தக்கவர்களாவர். எல்லாள மாமன்னன் இலங்கை முழுவதும் 44 ஆண்டுகள் சிறப்பாக அறந்தவறாது ஆட்சி புரிந்தான். இலக்கியங்கள் இம்மன்னனை புகழ்ந்து போற்றுகின்றன. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஒரே அரை மணி நேரத்துடன் செல்வோம். நன்றி. சரி.
சின்னாக்களுக்கு என்ன நடந்தது?
மாடு வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே. உங்களுக்கு சத்தமெல்லாம் கேட்குதா வீட்டில்?
எங்க சத்தமா?
கேட்கல அப்படியேண்டா. ஓகே.
எங்க சத்தம் ஒன்றும் கேட்கலையே.
வணக்கம் வாங்கோ.
அனைத்து ராஜுக்கு ஒரே ஒரே முறை வந்து இந்த நிவியா க்ரீமை பற்றி தான் சொல்ல போகிறேன். க்ரீம் இல்லை, சாவஜாவை பற்றி தான் சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு பெரிய பாட்டில் ஆகும். இது வந்து நீங்கள் இவ்வளோ பாய்க்கிறீங்க போட்டு 4 வீக்ஸ், ஒரு மந்த்துக்கு பாய்க்கலாம் நினைக்கிறேன். இது வந்து கோகோனட் அண்ட் ஜொஹோபா ஆயில் வச்சு இது இந்த சென்ட் ஆகும். இது வந்து நிவியா என்று சொல்லி ஒரு நிர்வாகத்தில் செய்யப்பட்டுள்ளன. இது வந்து எனக்கு இந்த மனம் ரொம்ப விருப்பம் என்று தான் எடுத்தனால். இது வந்து 4 or 3 பவுண்ட்ஸுக்கு தான் வாங்கினான். இது வந்து ரொம்ப நல்லா நிவியா இந்த பிராண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா இது வந்து கொஞ்சம் லைக் இரிட்டேஷன் பண்ணாமல் உங்களை ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். ஸோ இந்த பிராண்டை உங்களுக்கு விருப்பம் வேண்டாம் வாங்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்.
வணக்கம், நான் அமீஷ். நான் தமிழ்நாடு சென்னையில் நான் ஸ்ரீதேவி வீட்டு போனான். அங்கே ஸ்ரீதேவி அந்த வீட்டில் வந்து நான்.
சரி, அவர் அம்மாட்ட சொல்லிட்டேன் நான் கண்ட பொழுதும் இந்த பாட்டுகளை நிப்பாட்டிட்டு செய்யுங்கன்னு சொல்லி ஆமாம் சொன்னார். நான் நினைக்கிறேன் அடுத்த கிழமையிலேருந்து சரி வருமாண்டு. சரி, கேட்டதை தட்டு கொடுத்து தாருங்க. நன்றி.
வணக்கம் வாணி.
ஓகே, நான்
நான் சொல்லு.
நன்றி.
இருவருடைய வாசிப்பெரும்பு எறும்பு ரெண்டும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
ஆ,
சிறப்பான வாழ்த்துக்கள் முதலில் இருவரும் தொடர்ந்து வார இருவருக்கும். தரணிகா வந்து இப்ப அந்த நண்பனோட உரையாடலோட சேர்ந்து வந்திருந்த நண்பன் விட்ட நண்பர் விளையாட்டுகளை பற்றி வந்த நாயோட சேர்ந்து விளையாடுறதெல்லாம் மைதானத்தில் விளையாடுறது. மற்ற நிவியா கிரீமுக்கு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துட்டு போறேன் நல்ல வடிவா.
ஒரு விளம்பரம்.
அது ஒரு விளம்பரம் மாதிரியே போகுது. நிவியா கிரீமை பாவிக்கிறதை பற்றி சொல்லியிருந்தார். மற்றவர் எல்லாள மன்னன் முதலும் இருக்க வாசிச்சவன் ஞாபகம் இருக்கு. எல்லாள மன்னனை பற்றியவர் அதே புத்தகம் தானே திருப்பி திருப்பி வாசிக்கிறார்.
இல்லை இல்லை, ஒவ்வொரு மன்னனையும் தாரார் போல.
அந்த அதே புத்தகம் தான் திருப்பி திருப்பி வாசிக்கிறபடி அது வார போலாட்டாங்க.
ஆ ஆ
ஏன்னா முதல்ல நான் கேட்ட ஞாபகம் இருக்கு அதுல.
ஆ ஆ.
ஆமா, இருவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி. சரி,
வணக்கம் Vaani NadaMohan, நான் பத்மினி கமலானந்தன்.
வாங்க.
தரணிகா 770வது வாசிப்பு தந்திருந்தா அவ நண்பரோட உரையாடல் பற்றி. அமீஸ் 773வது இலங்கை மன்னன் எல்லாளன் 40 வருஷம் ஆண்டாருன்னு சொல்லியிருந்தா. உரையரம்புல 920வது ஆக்கத்தோட அந்த நிவியா கிரீம் பற்றி கூறியிருந்தார். அமீஸ் 774வது ஆக்கம். அதை மறந்து போனேன் என்னண்டு
சரி, நன்றி, வணக்கம். நேர் வணக்கம்.
என்னத்தை பற்றி.
வணக்கம்.
நன்றி நன்றி.
வணக்கம். நானும்
வணக்கம் ராஜினி, நானும் கேட்டுக்கொண்டு.
பெரும்பு முறையரமும் கேட்டுக்கொண்டிருந்தேன். வாசிப்பு தர்ணிகா மிகவும் அழகாக வாசிச்சிருந்தார் இன்றைக்கு. அவருக்கு நல்ல விளங்கக்கூடியதாக இருந்தது.
நன்றி பற்றியா.
இந்தியா கிருமியை பற்றியும் உரையரம்பில் சொல்லியிருந்தார். நன்றி அந்த அவருக்கு. இன்னும் தொடர்ந்து அப்படியே முன்னேறி கொண்டு வாருங்கள் தரணிகா கொண்டு. மற்றது அமிஷும் வாசிச்சிருந்தார், புத்தகத்தை வச்சு வாசிச்சிருந்தார். அவரும் கொஞ்சம் எல்லாளனை பற்றி தான், எல்லாள மன்னனை பற்றி தான் சொல்லியிருந்தார். அவர் எல்லாள மன்னன் கொஞ்சம் தடுமாறி போயிட்டார். ஆனால் சிறப்பாக முதல் இருந்ததை விட இப்போ சிறப்பாக வாசித்துக் கொண்டிருக்கிறார். பாராட்டுகள், வாழ்த்துக்கள். எங்களோட சின்ன குட்டிகளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல.
பார்ப்போம்.
தகவல் போட வேணும். அவர் போடவும் இல்லை தகவல். சரி. தடை இல்லை, விரும்பினால் இணைந்து கொள்ளட்டும். நன்றி, வணக்கம்.
வணக்கம் அணி ரெண்டு பிள்ளைகளுக்கும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கின்றேன். அவர் வந்திருக்கிறார் வாணி அடுத்த நிகழ்வுக்கு.
ஆமாம், இப்பதான் வந்திருக்கிறார். நன்றி, வணக்கம். ஆம், ரஜினிகா.
வணக்கம் மேம்.
ஆம், ஆம்.
நானும் கேட்டு கொண்டிருந்தேன். வாழ்த்துக்கள் தரணிகாவோட. உண்மையிலேயே ஆரம்பத்தில் தரணிகா வராமல் இருந்து விட்டு விட்டு அந்த தமிழ் கொஞ்சம் கஷ்டமாக இருந்து இப்படி வாசிச்சு வாசி இப்போ நல்லா தமிழ் வாசிக்கின்றார். அவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு அமிஷுக்கும் வாழ்த்துக்கள். அமிஷுக்கும் அந்த வாசிக்கணுன்ற ஆர்வத்தில் அவர் இப்போ கொஞ்சம் பரவாயில்லை, இப்படி தடக்கப்பட்டாலும் அவர் அந்த வாசிக்கணும், இந்த போகிற இடங்களை சொல்லணுன்ற ஒரு ஆர்வம். அமிஷுக்கும் வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இனி வார நிகழ்ச்சிக்கும் வாழ்த்து.
நன்றி, நன்றி, வணக்கம். நன்றி. வருகின்றது வாசிப்பாரும் புரியாரும்.